ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss second promo. இந்த செகண்ட் ப்ரோமோல விஜய் சேதுபதி கேட்குறாரு, ஏம்மா இந்த வீட்டில் யார் யாருமா இருக்கிறீங்க? 7 பேர் இருக்கிறீங்களா? எங்க 2 பேர் ஆளை காணோம்? ஓ, உங்களை தான் ரெட் கார்டு கொடுத்து அமிச்சிட்டேன்ல, இப்போ சந்தோஷமா? ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தீங்க ரெட் கார்டு கொடு ரெட் கார்டு கொடுன்ட்டு, இப்போ அது கொடுத்தனே, அது வரைக்கும் சந்தோஷன்றீங்களா? இந்த ரெட் கார்டு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறது இந்த அரோரா மாதிரி தெரியுது. ஆ ஏமா அரோரா ரொம்ப சந்தோஷமா? ஆமா சார், எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். என்ன போற ஒரு பாக்கியசாலி யாருமே கிடையாது சார். 50-60 நாள் அவங்க 2 பேரும் வச்சே நான் ஓட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா உங்க புண்ணியத்துல எனக்கு அப்பப்போ ஜிங்க சிங்க ஜால்ரா அடிச்சிங்க, நல்லா பண்றேன் நல்லா பண்றேன்னு என்னை உசு பேத்துனீங்க. அதனால தான் சார் இவ்வளோ தூரம் வந்துட்டேன். அவங்க 2 பேர் போனோம் சார், அவங்க 2 பேர் போனதுனால தானே சார் என்னால் அடுத்த கட்ட முகத்துக்கு போக முடியும். அடுத்த கட்ட நகருக்கு நான் போகணும்ல சார். இப்போ ஃபைனலிஸ்ட் ஆயிட்டேன், கப் அடிக்கணும்ல சார். அதையும் எப்படின்னா வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கவலைப்படாத அரோரா, யாம் இருக்க பயமேன், அதையும் பண்ணிடுவோம் அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்றாரு. இது வந்து என்னுடைய கற்பனை, இது நடக்கலாம் நடக்காமே போகலாம். இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த நாள் வரைக்கும் சரி, கப்புலாம் எனக்கு தேவையில்லை, பணம் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க யார் யார் இருக்காங்க, யார் யார் அந்த மாதிரி போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டும் கேட்குறாரு. நம்ம நடிப்பு அரைக்கு சொல்கிறாங்க வினோத் தான். சாண்ட்ரா நடிப்பு அரைக்கு வினோத்தெல்லாம் டைட்டில் வின்னருமா, வினோத்தே காசு வாங்கிட்டு போகணும்னு நீ நினைக்கிறியா? அப்போ நீ பணம் எடுக்க மாட்டியா சாண்ட்ரா? உனக்கு பணம் எடுக்கிறதுக்கோசம் தான் உன்னை இந்த வீட்டுக்குள்ளே உன்னை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்படின்லாம் சில ரிவ்யூவர்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நீ பணம் எடுக்க மாட்டியா? கப்பு உனக்கு தானே, அப்போ பணம் 50 லட்சம் உனக்கு தானா? விஜய் சேதுபதி சார் பிளான் பண்ணிட்டாரா? அதை கன்ஃபெஷன் ரூம்ல என்ன கூப்பிட்டு சொல்லிட்டாங்களா நடிப்பாரு சாண்ட்ரா? சொன்னாலும் சொல்லியிருப்பாங்கம்மா, அவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அங்கே நடக்குது. கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுகிறார் Bigg Boss, ஆனவனா கூப்பிட்டு பேசுகிறார், சமாதானம் பண்ணுறாரு உங்களுக்கெல்லாம். அது என்ன ஆக்டிங் பாருங்களேன், கப்பெல்லாம் இல்லை அது எடுத்துட்டு போயிடலாம் அவரு வினோத். திவ்யா சொல்கிறாங்க வந்த வரைக்கும் லாபம் அரோராக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்னு தெரியல. அரோரா பணம் பெட்டி எடுக்கிறதுல தான் பிளான் ஆயிருந்தாங்க. இப்போ என்ன பிளான்ல இருக்கிறாங்கன்னு தெரியல. அரோரா பணப்பெட்டி எடுக்கிறது தான் பிளான் ஆயிருந்தாங்க. இப்போ மைனஸ் மாறிச்சா இல்லையோ? சுபிக்ஷா விக்ரம சொல்றாங்க, கனி போனதுக்கு அப்புறமா அவர் கப்படிக்கிற யோசனை எல்லாம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி விக்ரமை பத்தி சுபிக்ஷா சொல்றாங்க. உன்னை போல சுயநலவாதி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல சுபிக்ஷா. செம கேமர், நீ கேம் நல்லா விளையாடுன, கேம் நல்லா விளையாடுனாங்க. நீ எங்க தெரியுமா கோட்டை விட்ட? பிக் பாஸ்ல தனக்கோசம் தான் விளையாடணும்னு சொல்லுவாங்க. ஆனா மற்றவங்களுக்கோசரம் என்ன பண்ணணும் ஒரு விஷயம் இருக்கு. சுயநலவாதியான சுபிக்ஷா நீ உனக்கு வேணும்னா என்ன வேணாலும் பண்ணுவேன்ற மாதிரி நீ விளையாடல, அதுதான் உன்னுடைய மைனஸ் பாயிண்ட். உன்னுடைய மைனஸ் பாயிண்டே மற்றவங்களுக்கோசரம் விளையாடணும் பண்ணணுன்ற ஒரு எண்ணமே இல்லாத காரணத்தினால தான் உன்னை நீ எனக்கு எலிமினேட் பண்ணியிருக்காங்க. Bigg Boss சொல்லுவாங்க, பிக் பாஸே வந்து இண்டிவிஜுவலாக ஆகணும்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த இண்டிவிஜுவலுக்குள்ள உன்னுடைய கருணை என்ன, உன்னுடைய அடுத்தவங்களுக்கு உண்டான மரியாதை என்ன, அதை நீ யாருக்குமே கொடுத்தது கிடையாது. யாருக்குமே வந்து நீ எதிர்த்தாப்புல இருக்கிறவங்கள வந்து நீ வந்து ஒரு கேமரை தான் பார்த்தியே தவிர அவங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு அதெல்லாம் நீ பார்த்ததே இல்லை. உன்னுடைய இண்டிவிஜுவல் கேமை மட்டும் தான் நீ பார்த்த. அதனாலேயும் இவ்வளோ நாள் சர்வே ஆகிருக்கிற, அதனாலேயும் இப்போ நீ எலிமினேட் ஆயிருக்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.